நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு சைவ சித்தாந்த முறைப்படி நம்ம திருமண பொருத்தம் அப்படிங்கிறத நம்ம மேற்கொண்டுட்டு வரோம். நம்முடைய எம்எஸ்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மூலம் நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். சார், சைவ சித்தாந்தத்துக்கும் திருமண பொருத்தத்துக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சார் தொடர்பு அப்படிங்கிற போது பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய இந்த உடம்பு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்க ஐந்து வகையான சரீரங்களை கொண்டது. ஒன்று ஆத்ம உடல், ரெண்டாவது விஞ்ஞான உடல், மூணாவது மன உடல், நான்காவது காற்று உடல், ஐந்தாவது ஸ்தூலமான இந்த தசைகளாலான உடல். திருமணம் என்பது வெறும் உடல் இணைவு, இந்த தசையாலான உடல் இணைவு மட்டும் கிடையாது. சுக்கிலம் சுரோனிதம் கலப்பில் ஐந்து வகையான உடல்களும் மனோமய சூக்குமமா இணையுது. அதனாலதான் மன ம மனப்பொருத்தம் இருந்தா போதுங்கிறோம். அப்ப என்ன ஆகுது? மன உடல் மன உடலோடு இணையணும். விஞ்ஞான உடல் அறிவு, விஞ்ஞான உடல் விஞ்ஞான உடலோடு இணையணும், ஞானம். அதுபோல காற்றுடல் காற்றுடலோடு இணையணும். அப்பதான் அந்த திருமணம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் எல்லையற்ற சந்தோஷமும் ஒரு நிறைவும் ஏற்படும். அப்ப அது ஜோதிடத்துல ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் தான் சொல்லப்படுது. சித்தாந்தத்தில் தான் இந்த உடல்களுடைய தன்மையை பற்றி சொல்லப்படுது. நம்முடைய எம்எஸ்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இந்த சைவ சித்தாந்தம் என்ற நூலை ஜோதிடத்தோடு இறை அருட்கருணையினால் இணைத்து திருமண பொருத்தம் அப்படிங்கிறத மிக துல்லியமாக பார்க்குறோம். இதுவரையில் நம்ம கொடுத்த திருமண பொருத்தம் இறைவனுடைய அருளால் பார்த்த திருமண பொருத்தத்தில் எந்த குறையும் இல்லாமல் தம்பதிகள் மகிழ்ச்சியாக வாழ்றாங்க. அது நம்ம கண்கூட காண்கின்ற உண்மை. அப்போ இல்லறம் அறமாக செல்ல வேண்டும். அதனால நம்முடைய ஞானிகள் நம்முடைய இல்லறத்தை அறம் என்று வைத்தார்கள். வெளிநாட்டுக்காரனை பொறுத்தவரையிலும் கல்யாணம் அப்படிங்கிறது காமத்தினுடைய அடிப்படை. ஒரு ஆணும் பெண்ணும் இணைவது உடல் தூண்டுதலுக்காக அப்படின்னுங்கிறது அவனோட கொள்கை. ஆனால் நம்மளோட கொள்கை, நம்முடைய ஞானிகளுடைய கொள்கை அந்த மாதிரி கிடையாது. நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அன்பாலையும் காதலாலையும் ஆத்மார்த்தமான உறவுகளாலும் அந்த அன்பை அனுபவிப்பதற்குத்தான் காமம். இப்படித்தான் நம்ம பின்னி பிணைக்கப்பட்டுள்ளோம். அப்படிப்பட்ட திருமண பொருத்த வகுப்பு விரைவில் ஆரம்பிக்க உள்ளோம். சேர்றவங்க கீழே உள்ள நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. கட்டாயம் உங்களை மேம்படுத்தப்பட்ட ஜோதிடராக எங்களால் மாற்ற முடியும் என்று உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். இதன் மூலம் நன்றி, வணக்கம்.